கண்ணுக்குள் உன்னை பகுதி நான்கு. திரும்பி அவனை பார்த்தாள். இதற்கு என்ன பதில் சொல்கிறாய் என்பது போல் நிற்பவனிடம் என்ன பேசுவதென்று முழித்தாள். உனக்கு இரு நாட்கள் மட்டுமே அவகாசம் கொடுக்க முடியும். அதற்குள் நீயாக வீட்டிற்கு வந்துவிட்டால் நல்லது. அல்லது இந்த வீடியோவோடு நம் திருமண வீடியோவும் சேர்த்து வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டினான். ப்ளீஸ் வேண்டாம் என்றவளிடம், எனக்கு வேண்டும். பெண் வாடையே படாதவன், உடம்பில் ஏதேனும் கோளாறு உள்ளவன் என்றெல்லாம் என்னை கேவலப்படுத்திய பின்னரும் நான் அமைதியாக இருக்க முடியாதுடி. நான் உனக்கு ஏற்கனவே நிறைய நேரம் கொடுத்தாயிற்று. இனி முடியாது என்று கூறிவிட்டு அவ்வளவுதான் என்பது போல் தன் இருக்கைக்கு சென்று தன் வேலைகளை கவனிக்கலானான். சிறிது நேரம் அவனையே பார்த்திருந்தவள் அவன் நிமிரவே காணோம் என்றதும் பெருமூச்சொன்றை விடுத்துவிட்டு எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தாள். அவள் வெளியே செல்லும் வரை அமைதியாக தன் வேலைகளை பார்த்தவன் அவள் வெளியே சென்றதும் இழுத்து வைத்த மூச்சை விட்டபடி நிமிர்ந்தவன் முகத்தில் வெட்க புன்னகை. அது அவன் முகத்திற்கு அத்தனை பாந்தமாக இருந்தது. ஷப்பா, என்னம்மா இருக்கா, இந்த ஆதிகேசவனையே ஒரு நிமிஷத்தில் சாய்த்து விட்டாளே என்றபடி புன்னகையுடன் அவளுக்கு முத்தமிட்ட தன் உதடுகளை நாவினால் வருடி விட்டான். எப்போது எப்படி உன்னை என் பக்கத்தில் வர வைப்பது என்று யோசித்து கொண்டிருந்தேன்டி ஜில்லு. கிடைச்ச சந்தர்ப்பத்தை அவ்வளவு சுலபமாக விட்டுருவேனா? மாமன் ஆல்ரெடி கோதாவுக்கு ரெடிடி செல்லம். ஆரம்பிச்சது வேண்டுமென்றால் அவர்களா இருக்கலாம், முடிப்பது நான் தான் என்று எண்ணிக்கொண்டிருந்தவனின் கண்கள் காதல் கிறக்கத்தில் இருந்து புலியின் கண்களின் சீற்றத்தை ஒத்திருந்தது. மெதுவாக நடந்து வந்தவள் அங்கே தனக்காக ஷில்பா வெளியே காத்திருந்ததை பார்த்தவள் வேகமாக ஓடிச் சென்று கட்டி அணைத்தாள். என்னாச்சு விஷா, இந்த பிரச்சனைக்கு காரணம் நம் வீட்டு ஆள்களா என்று சரியாக யூகித்து கேட்டாள் ஷில்பா. ஆம் என்று விசாலினி தலையாட்ட, நினைச்சேன். அதுக்கு அவன் உன்னை கூப்பிட்டு திட்டினானா? இரு, அவனை போய் இரண்டு வார்த்தை கேட்டுட்டு வரேன். சும்மா சும்மா என்னமோ பொண்டாட்டியை கூப்பிட்டு திட்டுற மாதிரி எப்பவும் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு திட்டிட்டு இருக்கான் என்று நகரப் போனவளை கையை பிடித்து தடுத்தாள். என்னவென்று விசாலினியை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு அவள் முகத்தில் உள்ள சோர்வு தெரிந்தது. வீட்டுக்கு போகலாம் என்றாள் மெல்லிய குரலில். சரி என்று வகுப்பு ஆசிரியரிடம் சென்று இருவருக்கும் விடுப்பு சொல்லிவிட்டு தங்கள் டிரைவரை வரச் சொல்லிவிட்டு காத்திருந்தனர். விஷாலினியின் முகத்தை பார்த்து பார்த்து ஆதிகேசவனை திட்டிக் கொண்டிருந்தாள் ஷில்பா. விஷாலினிற்கு இவளுடைய அன்பை பார்த்துதான் சங்கடமாக இருந்தது. பிறந்ததிலிருந்து கூடவே இருக்கும் இவளிடம் கூட தனக்கு திருமணம் முடிந்ததையும் அதுவும் ஆதிகேசவனுடன் முடிந்ததையும் சொல்லாமல் மறைக்கும் நிலை வரும் என்று எண்ணவில்லை.